நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
அதோட இது ரொம்ப லாங் டிரைவ். அங்க போனாலும் ஹோட்டல்ல தனியா இருக்கணும். வெளி சாப்பாடு வேற சாப்பிட வேண்டியிருக்கும். ஒருவேளை உனக்கு அந்த இடத்துல ஏதாவது தேவைப்பட்டதுன்னா அங்க வந்து நான் உன்னை பாத்துக்கிறதா இல்ல வேலையை பாக்குறதா அர்ச்சனா?
சரி, நீங்க தனியாவே போயிட்டு வாங்க.
என் மேல கோவப்படுறியா?
இல்ல கார்த்திக், எனக்கு கோவம்லாம் ஒன்றும் இல்ல. என்ன ஒரு மாதிரியா இருக்கு. ரொம்ப நாள் ஆயிடுச்சு கார்த்திக், நம்மளால ஒன்னா டைம் ஸ்பெண்ட் பண்ணவே முடியல. அதான்
ரொம்ப நல்லா இருக்க. இப்ப நீ என்ன திட்ட ஆரம்பிச்சிட்டியா? பிஸியா இருக்கிறது நீயா நானா?
நான் எப்ப பிஸியா இருக்கேன்?
அது சரி, காலங்காத்தால யோகா, மத்தியானம் தூக்கம், சாயந்தரம் வாக்கிங், அப்புறம் நாள் பூரா.
அப்படியா? நான் என்ன பண்றேன்னு நோட்டீஸ் பண்றீங்களா? நீங்க செய்யறத நான் சொல்லட்டுமா?
நான் என்ன செஞ்சேன்?
சொல்றேன் கேட்டுக்கோங்க. காலையில ஃபோன், மத்தியானம் ஃபோன், ராத்திரி ஃபோன், ஃபைல்ஸ், கிளைண்ட்ஸ், இதெல்லாம் மட்டும்தான் நீங்க பண்றீங்க. வேற எந்த காரியத்துக்கும் உங்ககிட்ட டைமே இல்ல.
வாவ், நீ பிஸின்னு நான் சொன்னா இல்ல நான் தான் பிஸியா இருக்கேன்னு என்னென்னமோ காரணம் சொல்லிட்டு இருக்கியா? அர்ச்சனா, அந்த சார்ஜர் எடு.
பரவாயில்ல விடுங்க கார்த்திக், நான் அங்க எடுத்துட்டு வந்துடுறேன். நான் ஏதாவது ஹெல்ப் பண்ணட்டுமா?
இல்ல இல்ல, அவ்வளோதான், பேக்கிங் முடிஞ்சிருச்சு. ஒரு நாள் ட்ரிப் தானே, இதுவே ஜாஸ்தி.
எவ்வளோ ஈஸியா ஒரு நாள் ஒரு நாள்னு சொல்றீங்க. ஒரு நாள்னா 24 மணி நேரம். 24 மணி நேரம் எப்படி நான் உங்களை விட்டு தனியா இருப்பேன்? எனக்கு உங்க ஞாபகமாவே இருக்கும்.
என்ன அர்ச்சனா, ஏன் சின்ன குழந்தை மாதிரி பேசிட்டு இருக்க? நான் கிளம்பட்டுமா? அப்பா கிட்ட வேற பேச வேண்டியது இருக்கு. ம்
ப்ளீஸ் எனக்கு ஃபோன் பண்ணிட்டே இருங்க. நீங்க எவ்வளவு பிஸியா இருந்தாலும் பண்ணணும்.
ம் கண்டிப்பா முயற்சி பண்றேன்.
எனக்காகவாவது பண்றேன்னு சொல்லுங்களேன்.
ஆ
அப்புறம் கார்த்திக், என் போனை நீங்க கட் பண்ணக்கூடாது.
எஸ் மேடம், இப்போ நான் கிளம்பலாமா?
என்னை விட்டுட்டு போறதுக்கு அவ்வளோ அவசரம் இல்ல.
அர்ச்சனா, என்னாச்சு உனக்கு?
அண்ணே, வண்டி வந்துருச்சு. அப்பா உங்களை கீழே வர சொல்லி கூப்பிட்டாரு.
சரி அர்ச்சனா, நான் கிளம்புறேன். ஓகே. மேனேஜர் சார், ஒருவேளை குப்தா ஃபோன் பண்ணா அவர்கிட்ட இந்த விஷயத்த சொல்லிடுங்க. அதோட எனக்கும் ஃபோன் பண்ண சொல்லுங்க. அப்புறம் எம்ஜே ட்ரேடர்ஸோட பில்லெல்லாம் எடுத்து வச்சிருக்கேன், அதை உடனே மெயில் பண்ணிடுங்க. ஆ ஆமாம், அப்புறம் ஏதாவது ப்ராப்ளம்னா உடனே எனக்கு ஃபோன் பண்ணுங்க. ஓகே? ஆ.
சரிப்பா கார்த்திக், பார்த்து போயிட்டு வா. அங்க போனதும் எங்களுக்கு ஒரு தடவை ஃபோன் பண்ணிடுப்பா.
சரிம்மா, நீங்க கவலைப்படாதீங்க.
கவலைப்படாம எப்படி இருக்கிறது கார்த்திக்? ஏற்கனவே நீ ரொம்ப அதிகமா வேலை செய்யற. உன் ஆரோக்கியத்தை பத்தி நீ கவலைப்படுறதே இல்ல.
நான் கவனமா இருக்கேன் பெரியம்மா. ஆனா நான் இப்ப என்ன வேலை விஷயமா போறேனோ அந்த வேலை நல்லபடியா முடியணும்னு வேண்டிக்கங்க. ஆசீர்வாதம் பண்ணுங்கம்மா.
நல்லா இருப்பா. அந்த கடவுள் அருளால நீ போற வேலை நல்லபடியா முடியணும்.
ஆ,
ம்
பெரியம்மா, நீங்க ஸ்டவ்ல பால் வச்சிருக்கீங்களா, அது என்ன பண்ணணும்?
ஐயோ, நான் ஸ்டவ்ல வச்சுட்டு மறந்து போயிட்டேன். நான் பாயசம் பண்ணணும்னு நினைச்சிட்டு இருந்தேன். இதோ வந்துட்டேன். சரிப்பா கார்த்திக், பார்த்து போயிட்டு வா. வா கிரிஜா.
பெரியம்மா,
நல்லபடியா போயிட்டு வாப்பா.
கார்த்திக், சீக்கிரம் வாப்பா, ஃப்ளைட்டுக்கு நேரமாகுது இல்ல.
இதோ வரேன்ப்பா, நான் கிளம்பிட்டேன்.
நான் போய் பாக்குறேன்.
ம் சரிப்பா.
வாப்பா, நான் உன் கூட வாசல் வரைக்கும் வரேன். எதுக்கும் ஒரு தடவை நீ இதை பத்தி உன் பெரியப்பா கிட்டயும் பேசு.
ஆ சரிப்பா.
சரி வா போலாம்.
சரிப்பா, அப்ப நான் கிளம்புறேன்.
சரிப்பா, நல்லா இரு.
வரேன்ப்பா. ஓகேப்பா. ஹலோ. ஆமா. ஆ ஆ.
ஐயோ, கார்த்திக் அவரோட ஃபைலை இங்கே மறந்துட்டு போயிட்டாருன்னு நினைக்கிறேன். நல்லதா போச்சு. இப்ப ஃபைல் எடுக்க அவர் இங்க திரும்ப வந்தே ஆகணும். வெறும் பேப்பர்ஸ் தான்.
கார்த்திகா தான் இருக்கும். ராகுலா இந்த டைம்க்கு? அட ஆமா, இன்னைக்கு அவனோட ரிசல்ட் வரப்போகுது இல்ல? ஹலோ ராகுல், எவ்வளவு பர்சன்ட் வந்திருக்கு? ஹலோ ராகுல், ஹலோ.
அக்கா, நான் தான் பேசுறேன்.
என்னாச்சு, நீ ஏன் எதுவும் பேச மாட்டேங்கிற? உன்னோட ரிசல்ட் வந்துருச்சுல்ல?
வந்துருச்சுக்கா.
என்னாச்சு?
அது வந்து ஒண்ணும் இல்லக்கா, சயின்ஸ்ல நான்
கம்மி மார்க்ஸ் வந்திருக்கா? பரவாயில்ல அன்ஷு, போர்டு எக்ஸாம் அப்போ நல்லா பண்ணணும், ஓகே?
அர்ச்சனாக்கா, நான் ஃபெயில் ஆயிட்டேன்.
என்ன?
அக்கா, நான் உண்மையாவே ரொம்ப பயந்து போயிட்டேன். என்கிட்ட எல்லாரும் திரும்ப திரும்ப கேட்டுக்கிட்டே இருந்தாங்க, நல்லா படிச்சிட்டியா, எல்லாம் தெரியுமான்னு. அது மட்டும் இல்லாம எனக்கு சயின்ஸ் சுத்தமா புரியவே இல்லக்கா.
ஆனா ராகுல், நீ படிச்சுதானே ஆகணும்.
எனக்கு படிக்கிறதுல இஷ்டம் இல்லக்கா. எனக்கு ஆர்கிடெக்ட்ல இன்ஜினியர் ஆகணும்னு ஆசை இல்ல.
ராகுல், எது ஆகணும்னாலும் அதுக்கு படிக்கிறது ரொம்ப அவசியம்.
அக்கா, எனக்கு இன்ட்ரெஸ்டான விஷயம் ஏதாவது இருந்தா தானக்கா என்னால படிக்க முடியும். இந்த மாதிரி பலவந்தமா படிக்க சொன்னா என்னால நிச்சயமா முடியாதுக்கா.
சரி, நாம இத பத்தி எல்லாம் அப்புறமா பேசலாம். முதல்ல சொல்ல, அப்பாவுக்கும் சித்தப்பாக்கும் தெரியுமா இல்லையா? அவங்க ரொம்ப கோவமா இருப்பாங்கல்ல?
அப்பாவும் அம்மாவும் என்ன ரொம்பவே திட்டிட்டாங்கக்கா.
நம்ம பேரண்ட்ஸ்க்கு நம்ம மேல நிறைய அக்கறை இருக்கும், அதான் உன்னை திட்டிருப்பாங்க ராகுல். அதனால நீ வருத்தப்படக்கூடாது. போய் அவங்க கிட்ட பேசு போ.
இல்ல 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 வேண்டாம்க்கா, எனக்கு இப்ப ரொம்பவே பயமா இருக்கு.
ராகுல், இதுல பயப்படுறதுக்கு என்ன இருக்கு? நீ அவங்க கிட்ட பேசிதானே ஆகணும். நீ தான் தப்பு பண்ணிருக்க, சோ அத நீ தானே எப்படியாவது சரி பண்ணி ஆகணும். அவங்க கிட்ட பேசு, அப்புறம் சாரி சொல்லு. இனிமே ஹார்ட் ஒர்க் பண்றேன்னு அவங்க கிட்ட சொல்லு.
அர்ச்சனா அண்ணி உங்களை கீழே வர சொல்லி கூப்பிடுறாங்க.
சரி, நீ போ, நான் வரேன்.
ம்.
ராகுல், நான் சொன்னதை கேட்டேல்ல? உடனே கீழே போய் எல்லார்கிட்டயும் எடுத்து சொல்லு, இனிமே நீ ஹார்ட் ஒர்க் பண்ணுவேன்னு. சரியா?
ஆ சரிக்கா.
சரி, இப்ப நான் போனை வச்சிடுறேன், உன்கிட்ட அப்புறமா பேசுறேன்.
ஆ.
ஃபெயில் ஆயிட்டானா?
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
லண்டன், பாரிஸ், ஃபுல் யூரோப்பையும் சுத்தி பார்த்துட்டேன்.
15 நாள்ல நீ இவ்ளோ இடங்கள் சுத்தி பார்த்துட்டு வந்தியா?
ஆமா பெரியமா. அப்புறம் மாம் என்ன சொன்னாங்க தெரியுமா? புருஷ பொண்டாட்டி எவ்வளவு சேர்ந்திருக்காங்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு நல்லதுன்னாங்க.
ஆமாம்மா, உன் மாம் சொன்னது என்னமோ உண்மைதான். ஆமா, இன்னைக்கு மாப்பிள்ள உன் கூட வரலையாமா?
இல்லம்மா, அவருக்கு ஏதோ டேட் கூட வேலை இருக்குன்னு சொன்னாரு.
ஓ சரி.
அர்ச்சனா அண்ணி, என்ன நீங்க இவ்ளோ குண்டாயிட்டீங்க?
அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல. இந்த மாதிரி நேரத்துல கொஞ்சம் குண்டா இருக்கிறது சகஜம் தானே.
ஆ
அண்ணி
லக்ஷ்மி பாத்துமா.
தெரியுமா, நீங்க உட்காருங்க அண்ணி.
உன்னோட ட்ரிப் எப்படி இருந்தது?
ரொம்ப சூப்பரா இருந்துச்சு. அப்புறம் எல்லா கண்ட்ரில இருந்தும் எல்லாருக்காகவும் கிஃப்ட் வாங்கியிருக்கேன். ஒரு நிமிஷம் இருங்க. அம்மா, இது உங்களுக்காக.
அட எனக்கு எதுக்குமா?
அப்புறம் பெரியம்மா, இது உங்களுக்காக.
ஆ, எனக்கா? லட்சுமி, நீ ஊரை சுத்தி பார்க்க போனியா, இதெல்லாம் வாங்கறதுக்காக போனியா?
என்ன லக்ஷ்மி, எங்களுக்காகவும் ஏதாவது வாங்கிட்டு வந்தியா இல்ல மறந்துட்டியா? வா.
அக்கா
வாங்க வாங்க. வாமா நந்தினி.
வணக்கம் மாமா.
வணக்கம்.
வணக்கம்ப்பா.
ஓஹோ, லக்ஷ்மி இப்ப பெரிய ஃபாரின் ரிட்டர்னா மாறிட்டா.
அர்ச்சனா, இப்போ உன்னோட ஹெல்த் எப்படி இருக்கு?
ம்.
ஆமா அர்ச்சனா, நீங்க கார்த்திகோட போலையா? எனக்கு கால் பண்ணிருந்தான், என்னையும் வர சொன்னான். அது வந்து நான் தான் முடியாதுன்னு சொன்னேன். ஏன்னா எனக்கு இங்க நிறைய வேலை இருக்கு. அதுக்கப்புறமா சார்ஜ் எடுத்துக்கிட்டு நான் என் புது ஜாப்ல ஜாயின் பண்ணணும்.
புது ஜாபா?
என்ன, உங்களுக்கு ஜாப் கிடைச்சிடுச்சா?
ஆ பெரியம்மா, எங்களை நினைச்சு நீங்க ரொம்ப கவலைப்பட்டீங்கல்ல. இனிமே எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது.
நீங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கணும். உங்க ஜாப்ல நல்ல முன்னேற்றம் வரணும். நல்லா இருப்ப.
மாமா வீட்ல இல்லையா?
அவரு ரூம்ல தான் இருக்காரு. நான் இப்பவே வர சொல்றேன். இந்த விஷயத்த கேட்டா அவர் ரொம்ப சந்தோஷப்படுவாரு.
ஆ,
இல்ல இல்ல, அவர்கிட்ட இந்த நல்ல செய்தியை நான் எப்பவோ சொல்லிட்டேன். கார்த்திக் கிட்டையும் அப்பா கிட்டையும் தான் இந்த விஷயத்த முதல்ல சொன்னேன்.
அப்படியா? ஆனா அவர் வீட்ல எதுவும் சொல்லவே இல்லையே.
பெரியம்மா, நான் தான் சொல்ல வேண்டான்னு. இந்த நல்ல செய்தியை நானே உங்க எல்லார்கிட்டையும் சொல்லணும்னு நினைச்சேன். சரி, நான் போய் அப்பாவை பார்த்துட்டு வரேன்.
ஆ ஆ,
ம். உட்காருமா நந்தினி.
உட்காருமா.
உட்காருங்கக்கா, உட்காருங்க நீ.
நீ உட்காருமா. எல்லாருமே இந்த மாதிரி நேரத்துல ரொம்ப அழகாதான் இருப்பாங்க. ஆனா அர்ச்சனாவோட அழகு ரொம்பவே அதிகமாகிட்டே இருக்கு.
அது எல்லாம் சரிதாம்மா, ஆனா நாளுக்கு நாள் குண்டாக்கிட்டே இருக்காங்களே. இத பார்த்தாதான் எனக்கு பயமா இருக்கு. நிறைய பேரால பழைய மாதிரி மாற முடியாது. ஆனா அண்ணி, நீங்க டென்ஷனே ஆகாதீங்க. நீங்க நிச்சயமா பழைய மாதிரி மாறிடுவீங்க.
ஏன் சாந்தி மட்டும் குண்டாகலையா என்ன? இப்ப அவ ஒல்லியா தானே இருக்கா?
ஆனாலும் எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
அட நீ பிரெக்னன்ட் ஆவல லட்சுமி, அப்ப பாத்துக்கலாம்.
ஆமா, எனக்கு இன்னும் நிறைய டைம் இருக்கு. அது மட்டும் இல்லாம நிக்கில் இப்ப குழந்தை பத்தில யோசிக்க வேணாம்னு சொன்னாரு. மாம் கூட சொன்னாங்க, புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் நல்லா புரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் தான் குழந்தைய பத்தி யோசிக்கணுமா. ஒருவேளை அப்படி இல்லைன்னா சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட வீட்டுல சண்டை வருமா.
அட, உனக்கு என்ன எல்லா விஷயமும் தெரியுமா? நாங்களும் குழந்தைய பெத்தெடுத்திருக்கோம்ல, ஆனா எங்களுக்குள்ள எந்த சண்டையும் வந்தது இல்லையே.
அம்மா எப்பவுமே சண்டை வந்தது இல்லையா?
அது வந்து சின்ன சின்ன சண்டையெல்லாம் எப்பவாவது வரும். ஆனா அது சகஜம் தானே. அந்த சண்டையெல்லாம் சீக்கிரம் மறந்தும் போயிடும்.
இவளுக்கு இந்த விஷயத்தை பத்தி எல்லாம் எப்படி தெரியும் சாந்தி? ஏதோ வாய்க்கு வந்ததை உளறிட்டு இருக்கா.
பைத்தியக்காரி.
அனன்யா, அப்பான்னு சொல்லு. அப்பா சொல்லு பார்க்கலாம். அப்பா. நீ சொல்லவே மாட்டேங்கிற. நானும் ரொம்ப நேரமா ட்ரை பண்ணிட்டு இருக்கேன்.
நீ எங்க ட்ரை பண்ற? அவளை வற்புறுத்திட்டு இருக்க.
வந்தனா, அதெல்லாம் வேண்டாம்.
சொல்லுங்க சித்தி.
நான் தனம் கிட்ட ஏற்கனவே சொல்லிட்டேன். அவ ராகுலுக்கு சாப்பாடு கொடுத்துட்டு வருவா.
சுகன்யா, ஏன் இப்படி எல்லாம் செய்யற? தயவு பண்ணி அவனை நம்மளோட சேர்ந்து சாப்பிட நீ.
அக்கா, நான் அவன்கிட்ட எதுவுமே சொல்லல. தனத்தை கூப்பிட சொல்லிதான் அனுப்புனேன். ஆனா அவன் தான் வரல. நான் என்ன பண்ண முடியும்? அவனோட விருப்பம். வர வேண்டாம்னு நினைச்சா வர வேண்டாம்.
சித்தப்பா, அனன்யாவோட பர்த்டே வரப்போகுது. அன்னைக்கு நம்ம என்ன செய்யலாம்?
சூர்யா, நீ உன் விருப்பப்படி பண்ணுப்பா.
ஆனா சித்தப்பா, நீங்க ஏதாவது சொல்லுங்களேன்.
அனன்யாவோட ஃபர்ஸ்ட் பர்த்டே, எல்லாரையும் கூப்பிட்டு விமர்சையா கொண்டாடலாம்.
என்னங்க, நான் என்ன யோசிக்கிறேன்னா, அனன்யாவோட பர்த்டே அன்னைக்கு அனாதாசிரமத்துக்கு போய், அதான் பக்கத்துல இருக்குல்ல, அதுக்கு போய் பசங்களுக்கு ட்ரெஸ்ஸும் ஸ்வீட்ஸும் கொடுத்துட்டு வரலாம்.
இது உண்மையிலேயே ரொம்ப நல்ல யோசனை. அம்மா, இப்பெல்லாம் சின்ன பசங்களோட பிறந்த நாளைக்கு தீம் பார்ட்டி எல்லாம் கூட செய்யறாங்க. நம்ம ஹோட்டல்ல கூட அப்படிதான் நடக்கும். அதனால பார்ட்டிக்கு கார்ட்டூன் கேரக்டர் இல்லனா ஃபெரி டைல் மாதிரி ஏதாவது பண்ணலாம்ல.
அட ராகுல், வா வா. அனன்யாவோட பர்த்டே அன்னைக்கு என்ன பண்ணலான்னு டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கோம். நீ ஏதாவது சஜஷன் கூட.
அப்பா, அது வந்து நான்
ப்ரீ போர்டில் ஏற்கனவே நீ ஃபெயில் ஆயிட்ட. போர்டு எக்ஸாம்லேயே ஃபெயில் ஆக போறியா? இந்த பார்ட்டியை பத்தியெல்லாம் யோசிக்காம ஒழுங்கா படிக்கிற வேலையை பாரு.
நான் ஏற்கனவே எல்லா விஷயத்தையும் யோசிச்சு முடிவு பண்ணிட்டேன். இந்த வீடு முழுக்க அலங்காரம் பண்ண போறேன். அங்கங்க கலர் கலரா லைட்ஸ் எல்லாம் போட போறேன். சொந்தக்காரங்க எல்லாரையும் கூப்பிட போறேன்.
ஆமாமா சாந்தி, ரொம்ப நாளைக்கு அப்புறம் நம்ம வீட்டுல ஃபங்க்ஷன் வைக்கிறதுக்கு மறுபடியும் வாய்ப்பு வந்திருக்கு.
ஐயோ, இப்பதான் ஞாபகத்துக்கு வருதாக்கா. வீடியோ எடுக்கிறவங்கள வர சொல்லி கார்த்திக் கிட்ட சொல்லணும்க்கா. எல்லாத்தையும் ரெக்கார்ட் பண்ணி வச்சுக்கணும் இல்லக்கா?
பரவாயில்லையே சித்தி, எல்லாத்தையுமே நீங்க இப்பவே முடிவு பண்ணி வச்சிருக்கீங்க.
அம்மா, டான்ஸ் பாட்டெல்லாம் இருக்கும்ல?
ஆஹா, கண்டிப்பா இருக்கும். பக்கத்து ஊர்ல இருந்து ஸ்பெஷலா வர சொல்ல போறேன். அவங்க எல்லாரும் ரொம்ப நல்லா டான்ஸ் ஆடுவாங்க. அப்புறம் அக்கா, சரளாவோட பையன் கல்யாணத்துக்கு அவங்க தான் டான்ஸ் ஆடி இருக்காங்க.
அவங்களா? அவங்க ரொம்ப நல்லா ஆடுவாங்க.
அர்ச்சனாவோட வளகாப்பு கிராண்டா நடக்கணும். பாக்குறவங்க எல்லாரும் ஆச்சரியப்படணும். அர்ச்சனா, ஒரு நாள் என் கூட கடைக்கு வரியாமா? உனக்கு வேணுங்கிற நகை புடவையெல்லாம் வாங்கிக்கலாம்.
நாம நினைச்சபடி எல்லாம் கரெக்டா நடந்தாகணும். இல்லைன்னா நமக்கு தான் பிரச்சனை, புரிஞ்சுதா? அதுக்கப்புறம் உனக்கு எது சரின்னு படுதோ அந்த மாதிரி முடிவெடு.
என்னங்க, என்கிட்ட கொடுங்க.
சரி, அம்மா கிட்ட பேசு.
கார்த்திக், எப்படிப்பா இருக்க? நல்லா இருக்கியா? சாப்பிட்டியாப்பா? ரொம்ப சந்தோஷம். உடம்ப பாத்துக்கோ, பத்திரமா இருப்பா. நான் போனை வச்சிடுறேன். பசங்க ஒரு நாள் ஊருக்கு போயிருந்தா கூட சரி, அம்மாவோட மனசுக்கு நிம்மதியே இருக்க மாட்டேங்குது. நாளைக்கே வந்துருவான்னு தெரியும். ஆனா பாருங்க எப்படி மனசு அடிச்சுக்குதுன்னு.
இல்ல, அவன் நாளைக்கு வரமாட்டான். அதை பத்தி தான் என்கிட்ட சொல்லிட்டு இருந்தான். அவன் இன்னும் ஒரு நாளைக்கு அங்க தங்க வேண்டி வருமா?
என்னப்பா, ஏதாவது பிரச்சனையா என்ன?
ஐயோ இல்ல இல்ல, அந்த மாதிரி எல்லாம் எதுவும் கிடையாது. அது வந்து ஜெய்ப்பூர்ல மீட்டிங் இருக்குன்னு சொல்லியிருந்தோம்ல, அது இப்போ டெல்லியில நடக்க போகுது.
அப்படின்னா கார்த்திக் பேசாம திரும்பி வந்துடலாமே, நாளைக்கு போலாம்ல?
அது வந்து அர்ச்சனா, அவன் அங்கிருந்து அப்படியே டெல்லி கிளம்பிட்டான். தேவையில்லாம அங்கிருந்து இங்க வரணும், மறுபடியும் அங்க போகணும். அதுக்கு அவன் ஒரு நாள் அங்கேயே தங்கிட்டு டைரக்டா டெல்லிக்கு போறது நல்லது தானே?
பாவம் அவன் ஏற்கனவே அவசர அவசரமா கிளம்புனான். இப்ப இது வேற.
அர்ச்சனா, என்னாச்சு உனக்கு? உடம்பு ஏதாவது சரியில்லையா?
ஒன்னும் இல்லக்கா, அது எனக்கு ரொம்ப டயர்டா இருக்கு.
அட சரிம்மா அர்ச்சனா, நீ போய் ரூம்ல ரெஸ்ட் எடு.
ஆமா, போய் ஓய்வு எடுத்துக்க.
பேசிக்கிட்டே இருந்ததுல நான் உன்னை கவனிக்கவே இல்லம்மா. போமா அர்ச்சனா, நான் எல்லாரையும் பாத்துக்கிறேன்.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
சித்தப்பா கோவமா இருக்கிறதுலயும் நியாயம் இருக்கு. ராகுல் படிப்புல கொஞ்சம் கூட கவனமா இருக்கிறதே இல்ல. நானும் நிறைய தடவை அவன்கிட்ட சொல்லிட்டேன். எப்ப பார்த்தாலும் லேப்டாப்பை வச்சுக்கிட்டு இன்டர்நெட்டையே நோண்டிக்கிட்டு இருக்கான். அவனோட பொறுப்புகள் என்னன்னு அவன் தெரிஞ்சுக்க மாட்டேங்கிறான்.
சூர்யா ப்ளீஸ், நீங்க இந்த மாதிரில பேசாதீங்க. அவன் பண்ணது பெரிய தப்புதான், நானும் அதை ஒத்துக்கிறேன். ஆனா நீங்க நோட் பண்ணலையா? அவன் அதை நினைச்சு ரொம்ப வருத்தப்படுறான். ரிசல்ட்ட பார்த்ததும் ரொம்ப வேதனைப்பட்டான். எனக்கு என்னமோ அவன் இனிமே ரொம்ப கவனமா இருப்பான்னு தோணுது.
வந்தனா, இதையே தான் சில மாசத்துக்கு முன்னாடி நீ சொன்ன. நீ இந்த மாதிரி செல்லம் கொடுக்கறதால தான் அவன் இப்படி எல்லாம் செய்யறான்னு எனக்கு தோணுது.
சூர்யா, நானும் செல்லம் கொடுக்கறேன். இதெல்லாம் என்னோட தப்புன்னு சொல்ல வரீங்களா?
அனன்யா, இப்படி வா, அப்பா கிட்ட வா. எங்க அப்பான்னு கூப்பிட்டு பார்க்கலாம். அப்பான்னு சொல்லிடி செல்லம்.
ஹலோ அர்ச்சனா, நீ இன்னுமா தூங்காம இருக்க?
கார்த்திக், நீங்க ரீச் ஆயிட்டீங்களா?
கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் ரீச் ஆனேன்.
ஏய்
ஆனா நீ ஏன் இன்னும் தூங்காம இருக்க?
ஆமா ஆமா,
கார்த்திக், நீங்க போயிட்டீங்கன்னா எனக்கு ஒரு ஃபோன் பண்ணியாவது சொல்லிருக்கலாம்ல. நானும் நீங்க சரியா ரீச் ஆயிட்டீங்கன்னு கொஞ்சம் நிம்மதியா இருந்திருப்பேன்.
நீ எப்போ தூங்கியிருப்பேன்னு நினைச்சேன், அதான் நான் டிஸ்டர்ப் பண்ணல.
நீங்க எல்லாமே எனக்கு தூக்கம் வரும்னு நினைக்கிறீங்களா? நீங்க எங்க இருக்கீங்க கார்த்திக்?
நான் ஹோட்டல்ல தான் இருக்கேன்.
இந்த நாய்ஸ் எல்லாம்.
அது
இதோ காஃபி கொண்டு வந்துட்டாங்க,
டேய், காஃபி வந்துச்சுடா, வாங்கடா.
இவங்கெல்லாம் என்னோட காலேஜ் ஃப்ரெண்ட்ஸ், டெல்லியில செட்டில் ஆனவங்க.
வாடா.
நான் அவங்களுக்கு ஃபோன் பண்ணேன், மீட் பண்ணலான்னு வந்துட்டாங்க. அவங்க கூட தான் இருக்கேன்.
காஃபி ஆறிக்கிட்டு இருக்கு கார்த்திக்.
சாரி, இதை வந்துடுறேன் 2 மினிட்ஸ். சாரி அர்ச்சனா, நீ படுத்து தூங்க, நான் காலையில் ஃபோன் பண்ணுறேன்.
சரி, நீங்க பிஸியா இருக்கீங்கன்னா நான்.
இப்ப நீ வரப்போறியா? நாங்க எல்லாரும் கிளம்பட்டுமா?
அர்ச்சனா, நான் ஃபோனை வச்சிடுறேன்.
ஏய் போதும், இதுக்கு மேல நீ போனே பேசக்கூடாது.
காலையில். டேய் டேய்
இவ்வளவு வருஷம் கழிச்சு மீட் பண்ணிருக்கோம், நீ போன்லயே பேசிட்டு இருந்தா எப்படி? வா, முதல்ல வந்து உட்காரு.
டேய்.
வா உட்காரு கார்த்திக், உட்காரு.
ஹலோ கார்த்திக், லைன்ல இருக்கீங்கல்ல? ஹலோ.
கார்த்திக், அர்ச்சனா நீகிட்ட தானே பேசிட்டு இருந்த, அதனாலதான் உன் முகமே மாறி போயிடுச்சு.
என்னால நல்லா புரிஞ்சுக்க முடியுது. கல்யாணத்துக்கு அப்புறம் ஒரு ஆம்பளை படுற கஷ்டம் கொஞ்சமா நஞ்சமா, அதை நம்மளால தான் புரிஞ்சுக்க முடியும்.
உண்மையிலேயே மனைவிங்க கேரிங்கா தான் இருப்பாங்க. ஆனா பிரெக்னன்சி டைம்ல என்னதான் ஆகுமோ தெரியல, அவங்க மொத்தமா அப்படியே சேஞ்ச் ஆயிடுவாங்க. ஒரு மாதிரி கோவப்படுவாங்க, எல்லாத்துக்கும் கோவப்படுவாங்க. ஏன் டயத்துக்கு வீட்டுக்கு வரல, ஏன் போன் பேசல, எங்க போனாலும் சேர்ந்து போகணும்பாங்க. ஏன் தான் அப்படி இருப்பாங்களோ தெரியல.
பிரெக்னென்ட் ஆனதுல இருந்து என்னோட ஒய்ஃப் மூட் ரொம்பவே மாறி போயிடுச்சு. அதனால நான் அவளை அவளோட அம்மா வீட்டுக்கே அனுப்பிட்டேன். நான் ரொம்ப ஸ்மார்ட்டான ஆள். 3 மாசத்துக்கு முன்னாடியே அவுட் ஆஃப் ஸ்டேஷன் ப்ராஜெக்டையும் ஒத்துக்கிட்டேன்.